மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது குறி கொடுத்த பொன்மொழிகள் பாகம் 5 41. புல்லாய்ப் புழுவாய் இருந்த ஜென்மம் நீக்கி வைரத் தலையாய் மாற்ற வாரீர். 42. ஒளியிட்ட மெய்ப்பொருளை உள்வழியிலே பார்த்து ஒடுங்குவோம் வாரீர். 43. உள்ளம் அறியா ஒளிந்த நாயகனை அகம் மகிழ்ந்து காண்போம் வாரீர். 44. ஆறாத புண்ணில் அழுத்தி விடாமல் சிந்தையே பார்த்துத் தெளிவோம் வாரீர். 45. மனதை ஒரு வில்லாக்கிப் பொன் பொருளைத் துளைவோம் வாரீர். 46. நிட்டை தன்னை விட்டு நீங்காமல் நீயினுள் நான் இருப்பது உணர்வோம் வாரீர். 47. வெட்ட வெளி கண்டு வெளிக்குள் ஒளி காண்போம் வாரீர். 48. ஆணாகிப் பெண்ணாகி அழியுமாகி இல்லா ஓர் நிலை உணர்வோம் வாரீர். 49. வெட்டுண்ட சக்கரமில்லாமல் வெட்டாத சக்கரம் காண்போம் வாரீர். 50. ஊற்றைச் சடலத்தின் நான் இருந்தவிடம் எவ்விடம் அறிந்து அவ்விடம் உறைவோம் வாரீர்.